உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.
தங்கள் கிராமத்திற்கு விஏஓ யார், ஊராட்சி மன்ற தலைவர் யார் என்பது தெரியாமல் அடிப்படை வசதிகள் வந்து சேராமலும் தத்தளித்து வருவதாக கிராம மக்களே கதிகலங்கி போயிருக்கின்றனர். இது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். கிராமத்தில் இருப்பதே நான்கு தெருக்கள் தான். இந்த நாலு தெருக்களும் நாலு ஊராட்சியில் இருப்பதால் கிராமத்திற்கென தனி ஊராட்சி இல்லாமல் மக்கள் புதுவிதமான சிக்கலை சந்தித்திருக்கின்றனர். இதனால் தங்களின் அடிப்படை உரிமைகளும் தேவைகளும் தங்களுக்கு கிடைப்பதில்லை என புலம்புகின்றனர் கிராம மக்கள்.
இந்த ரைட் எடுத்தீங்கன்னா இது படியம்பாக்கம், இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே வல்லம்பாக்கம், இந்த பக்கம் வந்து பொன்னப்பந்தாங்கல், அப்படியே பக்கத்துலேயே வாங்கூர் இடைந்தாங்கல் கிராமம். இது நாலுத்துக்கு சென்டராக இப்போ நான் நிற்கிறேன். ஏன்னா அடிப்படை வசதி எதுனா நம்ம வீட்டுக்கு வந்து லைட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கூர் ஊராட்சி தலைவர்கிட்ட போனீங்கன்னா, இல்லை உங்களுக்கு கம்பம் வந்து வல்லம்பாக்கம் பஞ்சாயத்தில் இருக்குது, அதனால் அவங்க தான் போட்டு தரணும் அப்படின்றாங்க. பொன்னப்பந்தாங்கல்ல வந்து இப்போ தண்ணி வசதி இல்லை, தண்ணி வசதி கேட்டோம்னா பைப்பு உங்களை அந்த பக்கம் அந்த பஞ்சாயத்தில் தான் புடச்சி புதைச்சிருக்காங்க, அதனால் வந்து வல்லம்பாக்கத்து தலைவர் தான் நீ போய் பார்க்கணும் அப்படின்றாங்க. கடைசி வரையும் எங்களுக்கு வந்து தண்ணி வசதியும் வர்றதில்ல, லைட் வசதியும் உடனே தீர்வு தீர்வு கிடைக்கல எங்களுக்கு.
நாலு தெருவுக்கு நாலு ஊராட்சி என்ற சோகத்திற்கு மத்தியில் இந்த நாலு தெருக்களும் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்குள் வருகிறதா?
சட்டமன்றம் தொகுதி அதே மாதிரி தான். இந்த பக்கத்து நின்று இது வந்து ரைட் எடுத்தீங்கன்னா இது ரெண்டு பஞ்சாயத்து சேர்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, இந்த பக்கம் வந்து பொன்னப்பந்தாங்கல் எடுத்தாங்களுக்கு எத்தனை சோளிங்கர். எந்த எம்எல்ஏ கிட்ட எதனா ஒன்று போய் கேட்டாலும் இல்லை அவங்க தான்ப்பா பண்ணோம், நாங்கள் உங்கள் பக்கம் ஓட்டு கேட்கறதுக்கு வர்றது இல்லையா, அவங்க தானே வந்து கேட்குறாங்க, அதனால் நீங்கள் அவங்ககிட்டே போய் கேளுங்க, அவங்க பண்ணி தருவாங்க அப்படின்றாங்க. நான் கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் இதே மாதிரி பேசிக்கின்னு எங்களுக்கு அடிப்படை வசதி இல்லாமல் நாங்கள் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறோம்.
கிராமத்திற்கென தனி சுடுகாடு இல்லை, ரேஷன் கடை இல்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர் மக்கள்.
ஒவ்வொரு ஒரு கிராமத்துக்கு ஒரு மணி ஒரு விஓ இருப்பாங்க, ஒரு தலைவர் இருப்பாங்க. இந்த இடைநாள் கிராமத்துக்கு நாலு விஓ இருக்காங்க, நாலு தலைவர் இருக்காங்க. அவங்க யார்கிட்ட போய் பேசணும், யார்கிட்ட நம்ம கோரிக்கை நிறைவேற்றணும், யார்கிட்ட நம்ம அவங்களோட அடிப்படை வசதியை கேட்கணும் எதுவுமே தெரியல. ரெண்டாவது, இந்த மக்கள் வந்து நாலு பஞ்சாயத்து இருக்கிறதால இந்த மக்களுக்கு வந்து சுடுகாடு கூட இல்லைங்க. சுடுகாடு பார்த்தீங்கன்னா ரோட்ல இருந்து எங்கேயோ இருக்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, வழி இல்லை அந்த சுடுகாட்டுக்கும். ஏன்னா இந்த பஞ்சாயத்து வந்து நாலு பஞ்சாயத்து இருக்கிறதால எங்க சுடுகாடு போறது, எதில் எடுத்து போய் போறது, எப்படி எங்க போய் எல்லாமே ரொம்ப வந்து ரொம்ப சிக்கலா இருக்கு இடைநாள் கிராம மக்கள். ஒரு ரேஷன் பொருள் கூட பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல போய் வாங்கலாம், எப்படி வாங்கலாம்ன்றது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நாலு தெருவுக்கு நாலு தலைவர்கள் இருப்பதால் முறையான கவனிப்பும் கண்காணிப்பும் இன்றி பேருந்து வசதி கூட இல்லாமல் தத்தளிப்பதாக தெரிவிக்கின்றனர்.
எங்க இடைந்தாங்கல் கிராமம் மட்டுமே நாலு பஞ்சாயத்தாக பிரிஞ்சு இருக்கு. ஒவ்வொரு ஒரு தெரு வாங்கூர் பஞ்சாயத்தில் இருக்கு, ஒரு தெரு பொன்னப்பந்தாங்கல் பஞ்சாயத்தில் இருக்கு, ஒரு தெரு படிம்பாக்கம் பஞ்சாயத்தில் இருக்கு, ஒரு தெரு பார்த்தீங்கன்னா வள்ளும்பாக்கம் பஞ்சாயத்தில் இருக்கு. வள்ளும்பாக்கமும் படிம்பாக்கமும் ராணிப்பேட்டை தொகுதியில் வருது. பொன்னப்பந்தாங்கலும் வாங்கூரும் வந்து சோளிங்கர் தொகுதியில் வருது. மக்கள் இந்த நாலு ப இந்த இடைந்தாங்கல் கிராமம் மட்டுமே நாலு பஞ்சாயத்தில் இருக்கிறதால மக்களோட அடிப்படை தேவையான வசதி கூட அவங்களுக்கு கிடைக்க மாட்டுது.
இருக்கும் பிரச்சனைகளுக்கு நடுவே ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த இடையந்தாங்கல் கிராம மக்களின் இந்த பிரச்சனை மக்களை கதிகலங்க செய்திருக்கிறது. இந்நிலையில் தங்கள் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சதீஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.